படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் விஜய் சார் வந்து எனக்கு தெரிஞ்சு அவ்வளோலாம் வருத்தப்பட்டிருப்பாரான்னு எனக்கு தெரியல. ஸோ அந்த மாதிரி வருத்தப்பட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி போச்சு, நான் விட்டுட்டேன், இப்படி ஒரு படத்தை நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு நிஜமாவே ரொம்ப வருத்தப்பட்டு பேசினார். அதுக்கப்புறம் என்ன சார் நீங்கள் அவர் படத்தில் நடிக்கணுமா அப்படின்னு, எங்கன்னா இதுக்கப்புறம் அவெல்லாம் கூப்பிட போகிறாரு அப்படின்னாரு. இது வந்து எக்ஸாக்டாக விஜய் சார் சொன்ன வார்த்தை இது. இதுக்கப்புறம் எங்கன்னா கூப்பிடுவார், அவர் தான் பெரிய ஹீரோ ஆகிட்டார், பெரிய படம் அப்படின்னாரு. அப்போது நான் டைரக்டர்கிட்ட கேட்குறேன், சார் விஜய் சார் வச்சு அடுத்து படம் பண்ணுறீங்களான்னு. நமக்கெல்லாம் எங்கடா கொடுப்பாரு அப்படின்னாரு. ஸோ அது விஜய் சாரோட பர்த்டேயில் ஒரு மீட் பண்ண வச்சு அவங்க வீட்டில் விஜய் சாரோட அம்மா வந்து ஏன்ப்பா என் பையனெல்லாம் வச்சு படம் பண்ண மாட்டீங்களான்னு கேட்டாங்க. ஸோ இந்த மேஜிக்கெல்லாம் வந்து ஏற்படுத்துனது வந்து ஆட்டோகிராஃப் தான் வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறமா வந்து விஜய் சார்கிட்ட கதை சொல்லாமலே அட்வான்ஸ் வாங்கி டைரக்டர் வழக்கம் போல் படம் பண்ணாமல் போனதெல்லாம் அது வேறு கதைன்னு வச்சுக்கோங்க. அந்த அட்வான்ஸ் வாங்கினதும் என்கிட்ட விஜய் சார்கிட்ட போய் கேட்குறேன், என்னண்ணா வந்தாங்களா, கமிட் பண்ணாங்களா டேரக்டரை அப்படின்னா, இல்லையா சார் இன்னும் யாரும் வரலையே அப்படின்ட்டு. அப்பச்சன் சார்கிட்ட சொல்கிறாரு, அழகிய தமிழ் ஒன்று டேட் இது. அப்பச்சன் சார்கிட்ட சொல்லியிருக்காரு. அப்பச்சன் சார் டேரக்டர் அட்வான்ஸ் கொடுத்துருப்பார் போல், நமக்கு தெரியாது, அது நம்மகிட்டலாம் சொல்ல மாட்டார்ல. ஸோ விஜய் சார்கிட்ட போனால் கொடுத்துருப்பாங்களே அப்படின்னு, இல்லை சார்ண்ணே. உடனே ஃபோன் பண்ணி அப்பச்சன் சார்கிட்ட விஜய் சார் ரீ ரீக்ராஸ் பண்ணுறாரு, செக் பண்ணுறாரு, ஆமாம் கொடுத்துட்டேன்றாரு. நான் அதே வேகத்தில் வந்து ஏன் விஜய் சார் திட்டுறாரு, இதெல்லாம் கேட்டு வர மாட்டீங்களா நீங்கள் அப்படின்னு. அப்புறம் வந்து என்ன சார் அட்வான்ஸ் வாங்கிட்டீங்களா? ஆமாண்டா அப்படின்னாரு. போங்க சார் விஜய் சார் திட்டிட்டாரு அப்படின்னு. ஸோ இது என்னென்னா, அது ஒரு கமிட் பண்ணும்போது ஒரு நடக்கும், அதுக்கப்புறமா அது வந்து கமிட்மெண்ட் ஆச்சுன்னா அது நடக்காது, அது வேறு நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க. டேரக்டர் கடைசியில் போயிட்டு நான் மூணு மாதத்தில் இந்த படத்தை நான் முடிச்சிடறேன் அப்படின்னாரு. யார் இவர்? விஜய் சாரை வச்சு மூணு மாதத்தில் படத்தை முடிக்கிறேன்னாரு. தவமாய் தவம் இருந்து ஒரு பேரலாக ஒரு போண்டா இதே மாதிரி விஜய் சாரை வச்சு ஒரு படம் பண்ணிடலாம் ஓகேவா அப்படின்னாரு. மூணு மாதம் கழிச்சு நான் படம் பண்ணல போய் சொல்லிட்டோம் அப்படின்னாரு. அதாவது இது என்னென்னா, இந்த இந்த படம் இப்படி ஒரு மேஜிக் பண்ணுச்சு அப்படின்றதுக்காக சொல்கிறேன். பட் அதுக்கு முன்னாடி இந்த படம் எடுக்கிறதுக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, நேப்பியர் பிரிட்ஜுக்கு பேக் சைடில் ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு. ஒரு பதினோரு மணிக்கு யூனிட்டில் எல்லாரும் நாங்கள் வந்து கோஆப்ரேட் பண்ண மாட்டோம்னு நிறுத்திட்டாங்க. என்னென்னா அதுக்கு முன்னாடி நாலு நாளாக வந்து தொடர்ந்து பேட்டா கொடுக்கல, கொடுத்தா தான் நாங்கள் போவோம் அப்படின்றாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, ஜெகனை வந்து அந்த யூனிட்டு மேஸ்திரி இருக்கார்ல, அவர் காலில் போய் விழ போகிறாரு டிப்பிக்கலாக. அண்ணா அண்ணா கொடுத்துருவாங்கண்ணா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா ப்ளீஸ்ண்ணா. ஒரு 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 அழுகிற ஸ்டேஜுக்கு போகிறாரு. நாங்கள் என்னோட எங்களோட சக்திக்கு தகுந்த மாதிரி இன்னொருத்தங்கிட்ட வேணா வந்துடும், நான் காசு வந்துடும், நான் டேரக்டர் கொடுத்துருவாருண்ணா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கண்ணா அப்படின்னு. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு எங்கள் டைரக்டர் வந்து அப்படியே எங்களை வந்து கட்டி பிடிச்சிட்டு, டேய் உங்களுக்குலாம் இது என்ன பண்ணுன்னு தெரிலடா, இந்த படம் ஓடுச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு நான் ஏதாவது பெருசாக செய்வேன்டான்னாரு. கடைசி வரைக்கும் செய்யலை, அதே ஒரு விஷயம் வச்சுக்கோங்க.
இது என்னன்னா இது என்னன்னா சார், இது ஒரு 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 ரொம்ப ஒரு மாதிரி இன்டெப்த்தான ஒரு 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 கஷ்டமான ஒரு சூழல்ல இருந்து ஒரு படம் என்ன மாதிரியான ஒரு ஒரு இடத்துக்கு போகுதுன்னு சொல்றது இருக்குல்ல. ஸோ அதுதான் இது கண்ணுக்கு முன்னாடி. இப்போ என்னன்னா ஹீரோயின்ஸ்க்கு டேய் இவங்க பண்ணியிருக்காங்களாடா, இவங்களுக்கு நம்ம ஏதாவது செய்யணும்ல, ஓகே சூப்பர்.
டைரக்டரோட ஸ்டோரியில் பார்க்குறப்ப அவரோட அவ்வளோ பெரிய பயணம் இருக்குது. அது என்ன சொல்கிறது, ஒரு எல்லோரும் நம்ம வந்து வெளிநாட்டு படங்கள் உயர்ந்து ரொம்ப உயரமாக ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறோம். வெளிநாட்டு இயக்குநர்களை ரொம்ப பெரிய இன்ஸ்பிரேஷனாக பேசுகிறோம். பட் அது எல்லாத்துக்கும் மேலே நம்ம டைரக்டர் பக்கத்துலேயே இருக்கார். அவ்வளோ படங்கள் அவரோட ரெக்கார்டு. ஸோ அவரோட இந்த மேடையில் அவரோட பள்ளிக்கூடத்துலேருந்து வந்தேன்றதில் எனக்கு ரொம்ப ஆத்மார்த்தமான நன்றியும் அவரோட அவ்வளோ சந்தோஷமும் அவ்வளோ பெருமையும். இந்த படத்தை பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நிறைய பார்த்தாச்சு. ஆனால் நம்மளோட நோக்கம் இந்த தலைமுறைக்கு இந்த படத்தை எடுத்துகிட்டு போகணும். அதுக்கான கடத்தில் தான் இந்த விழா, இந்த நிகழ்வு. இந்த தலைமுறைக்கு எடுத்துகிட்டு போகிறது முழுக்க முழுக்க முன்னால் இருக்கிற உங்களோட மட்டும்தான் முடியும். அந்த ஆயுதம் உங்ககிட்ட தான் இருக்குது. ஸோ அதை நீங்கள் உங்களோட கடமையாக, உங்களோட படமாக, இது உங்களோட உங்களோட படைப்பாக நினச்சி கொண்டு போய் சேர்த்துருங்க. அதுக்கான முழு உழைப்பும் உங்களோட கண்டிப்பாக உங்களோட உழைப்பு முழுக்க இருக்கணும்னு நான் வந்து உங்களோட ரொம்ப அன்போடு ரெக்வஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து இந்த படத்தை யூடியூப்பில் கொஞ்சம் பேர் பார்த்துற பார்த்துற முடியும், பார்த்துருப்பாங்க, பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பட்டு எவ்வளோ பேர் நல்ல படத்தையும் வந்து யூடியூப்பில் பார்க்குறதுக்கும் பிக் ஸ்க்ரீனில் பார்க்குறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் வந்து நம்ம எல்லாருமே உணர்வோம். அந்த டிஃப்ரென்ஸை இப்போ இருக்கிற கரண்ட்டில் இருக்கிற ஆடியன்ஸ் அதை ஃபீல் பண்ணணும். அப்படி ஃபீல் பண்ணால் ஸோ அன்னைக்கு வாழ்ந்த நம்ம அப்பா அம்மாவோட காதல்கள், நம்ம அக்கா அண்ணனோட லவ், அவங்க மேலேயே நமக்கு ஒரு மரியாதை வரும். ஸோ அதுக்காக சொல்கிறேன், இது வந்து ஒரு கடமையாக நினச்சி செஞ்சுருவோம். அப்புறம் முக்கியமாக இதில் பெரிய சந்தோஷம், கடவுள் வந்து சபேஷ் அண்ணன், ராஜேஷ் சாரு இவங்கெல்லாம் இல்லை அப்படிங்கிற ஒரு வருத்தத்தை தவிர மிகப்பெரிய சந்தோஷம் என்னென்னா, அன்னைக்கு இருக்கிற அவ்வளோ பேரும் சினிமாவில் கரண்ட்டில் ஓடிக்கிட்டே இருக்கிறோம் ஓடிக்கிட்டே இருக்கோம். இருபது வருஷத்துக்கு அப்புறமும் இன்னும் இருபது வருஷத்துக்கு அப்புறமும் இதோட தேர்ட் முன்னோட இன்னொரு செகண்ட் ரிலீஸ் ரிலீஸ் ஆகும். அப்பவும் ஸ்னேகா மேடம் வந்து இதே மாதிரி இதே அழகோட இதே சந்தோஷத்தோட மேடையில் இருக்கணும். எங்கள் டைரக்டர் உட்பட. அவர் வந்து டைரக்டர் அப்பத்தை விட இப்போ ரொம்ப அழகாக ஸ்லிம் ஆகிட்டார். அவர் ஒரு பயங்கர சினிமா லவ்வர் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அவர் வந்து ஒரு நல்ல படம் வந்து பார்த்துட்டாருன்னா அன்றைக்கி சாப்பிட மாட்டார். அந்த டைரக்டர் யார், அவனை கூப்பிட்டு பேசி ஈஸி அந்த மாதிரி நம்ம காம்படிஷன் ஒரு படம் பண்ணணும்னு நினைப்பார். ஸோ அப்படி ஒரு ஆரோக்கியமான படைப்பாளி. அப்படி இது வரைக்கும் தீவிரமான உழைக்கிறத நான் அவர்கிட்ட பார்த்தேன், அதுக்கப்புறம் பாண்டியன்ட்ட பார்க்குறேன். அந்த ரெண்டு பேரும் வந்து எழுத்தை மட்டும்தான் நம்புகிறாங்க. ரெண்டு பேரும் அந்த எழுத்து தான் அவங்கள எவ்வளோ உயரத்துக்கு கொண்டு வந்திருக்கு. ஸோ இந்த படம் மாபெரும் வெற்றி அடையட்டும். இதில் வந்து அது செய்யலை இது செய்யலைன்னா வந்து மச்சானுக்கெல்லாம் நிறைய இருக்கும், கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா வந்து இந்த படம் வந்து எனக்கு என்ன ஒரு மேஜிக் பண்ணுச்சுன்னா, படம் பார்த்தவங்களுக்கு பயங்கர இன்ஸ்பிரேஷன். இந்த படம் ரிலீஸ் ஆன வந்து பிப்ரவரி செவன்டீன்த்தோ நைன்டீன்த்தோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சம்திங் அந்த டேட்லேருந்து இரநூத்தி எழுபத்தஞ்சு நாள் நான் பார்ட்டி பண்ணியிருக்கேன். யாராவது சொன்னால் நம்புவீங்களா? இரநூத்தி எழுபத்தஞ்சு நாள் ஏவிஎம்மில் டூ செவன்ட்டி ஃபைவ் டேஸ் ஓடுற வரைக்கும் டெய்லி எனக்கு பார்ட்டி இருக்கும். டேரக்டருக்கு பண்ணுறாரு ஆறு மணி வரைக்கும் தான் ஆஃபீஸு. ஆறு மணிக்கு மேலே அந்த இன்வெஸ்டரு, எக்ஸிபியூட்டரு, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இவங்களோடலாம் எனக்கு பர்சனலாக கான்டாக்ட் இருக்கும். டெய்லி என்கேஜாக இருப்பேன். டைம் கால் ஷீட் கொடுக்க முடியாது பார்ட்டிக்கு. டெய்லி பார்ட்டி பண்ணுவேன். அப்படி அவ்வளோ ஃப்ளைட் ட்ராவல் பண்ணேன். அவ்வளோ பெரிய ஸ்டார் ஹோட்டலெல்லாம் போய் சாப்பிட்டேன், குடித்தேன், என்ஜாய் பண்ணேன். இந்த படம் வந்து எனக்கு பெரிய மேஜிக். இந்த படத்தோட ஐம்பதாவது நாளில் ஒரு நாள் டேரக்டர் என்ன கூப்பிட்டாரு. உனக்கு எவ்வளோடா கடன் இருக்குன்னு கேட்டார். லிஸ்ட்டு டக்கு டக்குன்னு சொன்னேன். மதர் ப்ராமிஸ் அந்த வித்தின் நான் ஒரு பன்னெண்டரை மணி இருக்கும், ரெண்டு மணிக்கு மொத்த கடனே அடைச்சிட்டாரு. அப்படி இந்த படம் எனக்கு அவ்வளோ மேஜிக் பண்ணுச்சு. அப்புறம் இப்போ என்ன லென்த்தில் ரிலீஸ் பண்ணுறாருன்னு தெரில எனக்கு. அந்த படம் ரிலீஸ் ஆன அன்னைக்கு வந்து டியூரேஷன் வந்து த்ரீ அவர் ஃபீல் பண்ண படத்தை அப்படியே ரிலீஸ் பண்ண ஃபுட்டேஜ் அப்படியே இருந்துச்சு. அவார்டுக்கெலாம் போன ஃபுட்டேஜ்.
தெரில, இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷன் உள்ளுக்க வந்ததுலேருந்து, அதான் பிளாக் பாண்டியை பார்த்ததுலேருந்து நிறைய ஞாபகங்களை வந்து அதில் ஒரு பாட்டு இருக்கும்ல, அந்த மாதிரி நிறைய ஞாபகங்களை அவங்க சினேகா மேம் உள்ளுக்க வரதா இருக்கட்டும், ஒவ்வொரு ஆளுக்குமே எங்கள் டேரக்டரை பார்க்கும்போது அவ்வளவு ஞாபகங்கள் ஞாபகங்களை வந்து இந்த படம் அவ்வளவு கிளறி விடுது. பேசணும் உண்மை எங்களை பற்றியும் டேரக்டரை பற்றியும் பேசணும்னா அது ரொம்ப பேசிக்கிட்டே இருக்கணும். அதனால ரொம்ப பேச முடியாது. இது ஒரு தனி ஒரு தனி ஷோவாகவே பண்ணலாம், அவ்வளோ பெரிய இது. ஏன்னா எனக்கு வந்து அப்போ வந்து சாருக்கு ஆஃபீஸ் கிடையாது, அவர் வீட்டுக்கு தான் போவோம் எல்லாரும், அங்கே வீட்டில் தான் சாப்பிடுவோம். அப்போ ஒரு நாள் வந்து இந்த ஆட்டோகிராஃப் அவர் சொன்ன ஃபாரஸ்ட் டாம் ஹாங்க்ஸ் நடித்த ஃபாரஸ்ட் கம்ப் அப்படின்னு ஒரு படம் பார்த்தார். இந்த மாதிரி ஒரு படம் பண்ணணும் அப்படின்னாரு. அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஆனால் ஒரே வாரத்தில் வந்து அந்த ஆட்டோகிராஃப் மாதிரி ஒரு கதை சொன்னார். அந்த அந்த முதல் நாள் அந்த கதை சொன்ன நாள் வந்து ஞாபகம் இருக்குது. அதுக்குள்ளே அப்புறம் வந்து அந்த மல்லிகாவை நடித்த அந்த பொண்ணு, காலச்சுவடல் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் தாயுமானவன் தான் அந்த பொண்ணை பார்த்துட்டு, சார் இந்த பொண்ணு மலையாளத்தில் நடிச்சிருக்காங்க பாருங்க அப்படின்னு சொன்னது முதற்கொண்டு, அடுத்து கோபிகா கோபிகா வந்து டெஸ்ட் ஷூட் எடுக்கிறோம். அந்த பொண்ணு அவ்வளவு அந்த கதைக்கு அவ்வளவு அழகாக இருக்குது. ஃபோட்டோஸை பார்க்குறோம், சூப்பருங்கிறோம். ரெண்டு நாள் சென்று இந்த பொண்ணு வேண்டாங்கிறாரு. அதுக்கு ரெண்டு அசிஸ்டன்ட் டைரக்டர் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். ரெண்டு மூணு பேர் சாரு கூட ராஜசேகர்னு சொல்லி அவருடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார். சார் என்ன சொல்கிறாரோ அவருடைய நிழலாக இருப்பார். ஆமாம் ஆமாம் அந்த பொண்ணு வேண்டாம் அப்படிம்பாரு. இந்த பொண்ணு நல்லா இருக்கு அப்படின்னு, ஆமாம் ஆமாம் நல்லா இருக்கு அப்படிம்பாரு. ஓ, ஏன்னா அந்த கேரளா கேரக்டருக்கு வந்து அது அவ்வளவு அழகாக இருக்குது, அவ்வளவு ரசித்து ரசித்து எடுத்துட்டு ரெண்டு நாளில் வேண்டான்னு சொல்கிறாரே அப்படின்னு நான் சண்டை போடுறேன். நீ வேலையை விட்டு போ அப்படின்ட்டாரு. ஓகே நான் போறேன்னு சொல்லிட்டு போயிட்டேன். அப்போ போகும்போது ஒரு டைலாக் போடுவார் எப்போவுமே, நீ என்னை அண்ணனாக நினைக்கிறதா இருந்தால் ஒர்க் பண்ணு, டைரக்டராக நினைக்கிறதா இருந்தால் ஓடி போ அப்படிம்பாரு. நான் போயிட்டு ரெண்டு தெரு சுற்றிட்டு அப்புறம் திருப்பி வந்துடுவேன். ஏன்னா நான் இப்போ ஆஃபீஸ் ஆஃபீஸில் வந்து நான் தான் தங்கியிருக்கேன். அவர் ரொம்ப சொன்னார்ல வீட்டுக்கே போக மாட்டாருண்ணா, அவருக்கு துணைக்கு நான் தான். அவர் சாப்பிடும்போது நான் சாப்பிடணும், யாராவது திட்டுனா ஆமாம் சார் சொல்லணும்.